தமிழகம் முழுவதும் மணல் குவாரிகளை திறக்க வேண்டும் என கூறி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக தமிழ்நாடு ஒருங்கிணைந்த மணல் மற்றும் சவுடு லாரி உரிமையாளர்கள் சங்கங்கள் அறிவிப்பு. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த மணல் மற்றும் சவுடு லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பாக சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் யுவராஜ் தலைமையில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது அவருடன் லாரி உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகள் உடன் இருந்தனர். அப்போது பேசிய யுவராஜ், தமிழகம் முழுவதும் மூடப்பட்டுள்ள மணல் குவாரிகளை மீண்டும் திறக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கும் வகையில் வருகின்ற 8/8/2024 அன்று எங்களது சங்கங்களின் சார்பாக சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. குறிப்பாக தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் எங்களது போராட்டம் நடைபெறவுள்ளது. சென்னையில் நடைபெறும் போராட்டத்தை தொடர்ந்து திருச்சியில் மறுநாள் 9/9/2024 அன்று உண்ணாவிரத போராட்டமும் நடைபெறவுள்ளது. கனிம வளங்கள் மூலம் 25,000 கோடி ரூபாய் வருமானம் உள்ள நிலையில் மணல் குவாரிகளை திறப்பதன் மூலம் தமிழக அரசுக்கும் வருமானம் கிடைக்கும். டாஸ்மாக் கடைகளுக்கு அதிகாரிகளை நியமித்து ஒருங்கிணைப்பு செய்யும் தமிழக அரசு அதேபோல் மணல் லாரிகளுக்கும் அதிகாரிகளை நியமித்து ஒருங்கிணைப்பு செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தார். அதிக பாரம் ஏற்றும் குவாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அதனை ஏற்றி வரும் வாகனங்களின் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்ற கோரிக்கையையும் அவர் முன்வைத்தார்.
தமிழ்நாடு ஒருங்கிணைந்த மணல் மற்றும் சவுடு லாரி சங்கங்கள் இணைந்து இந்த ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறோம். இதில் எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, நிறுத்தப்பட்ட மணல் குவாரிகளை உடனடியாக திறக்க வேண்டும். 11 மாதமாக நிறுத்தப்பட்டிருக்கு இடி ரேட்னால, அதை திறக்க வேண்டும். அதே மாதிரி அதிகமான சவுடு குவாரிகளை திறக்க வேண்டும். அது ஒரு மூலப்பொருளாக இப்போது பில்டிங்க்கு இருக்குது. இது இல்லாத அதிக பாரம் ஏற்றக்கூடிய குவாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஏற்றுபவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஹிட் அண்ட் ரன் சட்டத்தை ஓட்டுநர் மீது ஹிட் அண்ட் ரன்னு 10 ஆண்டு சிறை, 7 லட்சம் ரூபாய் அபராதம் என்ற மத்திய அரசு புதிய சட்டத்தை மாநில அரசு அழுத்தம் கொடுத்து நிறுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து வருகிற 8/8/2024 அன்று தமிழக முதல்வர் அவருடைய கனிவான கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் அன்று ஆர்ப்பாட்டம் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் காலை 11 மணிக்கு அரசு கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதை அனைத்து சென்னையை சுற்றி இருக்கிற அனைத்து சங்கங்களும் இணைந்து இந்த போராட்டத்தில் இருக்கோம். மறுநாள் 9ஆம் தேதி திருச்சியில் இதே கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் நடைபெறுது. ஆகவே அரசு முன் வந்து, நீர்வளத்துறை முன் வந்து அரசு உடனடியாக மணல் குவாரிகளை திறக்க வேண்டும். ஏன்னா சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படாத வகையில் திறக்க வேண்டும். இது இல்லாத அரசு இதனால் ஒரு ஆண்டுக்கு 25,000 கோடி ரூபாய் வரும். டாஸ்மாக் போன்று சிறப்பு அதிகாரி போட்டு ஏன் அரசு இதை இந்த கனிமத்திலிருந்து வருவாயை ஏன் ஈட்டக்கூடாது? அதன் மூலம் லாரி உரிமையாளருக்கும் லோடு கிடைக்கும், மக்களுக்கு மணல் கிடைக்க, தரமான மணல் கிடைக்கும் என்ற கோரிக்கையை முதலுக்கு வச்சு இந்த கோரிக்கைகளை திறக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை.